சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி இல்லைங்களா, விநாயகர் பெருமானுக்கு oats kozhukkatta தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முக்கால் கப்பு எடுத்திருக்கேங்க. முக்கால் கப்பு இதை பாருங்கள், oats கடையில் கிடைக்கிது இல்லைங்களா, இந்த மாதிரி oats தான் நான் எடுத்திருக்கேன். அதில் முக்கால் கப்பு எடுத்திருக்கேங்க. முக்கால் கப்பு எடுத்து நல்லா வந்து உங்களுக்கு மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். அதை நல்லா பவுடர் ஆகிடும். ஒரு சுற்று சுற்றுனீங்கனாவே நல்ல பவுடர் ஆகிடும். அப்புறம் கொஞ்சம் விப்பர் மூடில் வச்சு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எப்போவுமே இடியாப்பம் இது கிளறுவோம் இல்லைங்களா கொழுக்கட்டைக்கு, அந்த மாதிரி தான் கிளறணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாவை நம்ம எடுத்துக்கலாம். இதில் முக்கால் கப் எடுத்துருக்கோம் இல்லைங்களா. தண்ணி அளவு இம்பார்ட்டனு. 1 2 கப் போடுறேங்க. இப்போது இதில் இது தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய். இப்போது நல்லா அதை கலக்கி விட்டுடலாம். அடுப்பில் வச்சாச்சு. நல்லா ஒரு கலக்கி கலக்கிட்டு நல்லா கொதி வரணுங்க. கொதிச்சோன்னா நம்ம எப்பவும் போல் கிளறி எடுக்கலாம். நல்லா கொதி வரட்டும், நம்ம பார்ப்போம். நல்லா சல சலன்னு கொதிக்கணுங்க. அந்த அளவு தண்ணி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். சல சலன்னு கொதிச்சிருச்சு. இப்போது மாவை போட்டு நம்ம கிளறிக்கலாம். மாவு போடும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. விநாயகர் பெருமானை மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம அதை கிளறி கொடுக்கணும். அப்படியே திக்காக வரும். அப்படியே நல்லா உருண்டு திரண்டு வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஓட்ஸில் நிறைய ரெசிபி போட்டிருக்கேங்க. Oats dosa, oats idli, oats halwa போய் பாருங்கள். நல்லா இது திக்கான பதத்துக்கு வரட்டும். நம்ம முன்ன போட்டதுக்கும் இப்போதைக்கும் பாருங்கள், மாவெல்லாம் இது நல்லா திக்காயிடுச்சு.
இன்னும் திக்காகட்டும். அடியில் மட்டும் பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்படி. இப்போ பாருங்கள், நம்ம போட்டதுக்கும் எவ்வளோ திக்காயிடுச்சு. இது நல்லா உருண்டு வரணும். அந்த அளவு நம்ம கிளறி கொடுக்கலாம். வேகிறது கூட சீக்கிரமாக 5 நிமிஷத்தில் வெந்துருங்க kozhukkatta. Oats இடியாப்பமும் பண்ணி காமிச்சிருக்கேன். இன்னும் நல்லா சுருண்டு வரட்டும். நீங்கள் அப்படி மாவு வந்து தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் oats மாவை அரைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லை பச்சரிசி மாவை கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி வந்து உருண்டு திரண்டு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்காகணும். கடைசியாக நம்ம இறக்கும்போது ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் போதும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள் எப்படி உருண்டு திரண்டு வந்திருக்குன்னு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணாலும் நீங்கள் கிளறி கொடுத்துட்டுருங்க. இது பிசு பிசுப்பு தன்மையோடு தான் இருக்கும். அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வேறு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். மாற்றிட்டு லேசாக உங்களுக்கு எண்ணெய் தடவிட்டு மூடி வச்சிடுறோம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து ஒரு பதத்துக்கு வந்திருக்கு. இப்போது நம்ம கையால் மாவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு உருட்ட வேண்டியது தாங்க.
ரொம்ப கஷ்டமானதெல்லாம் இல்லை, வயதானவங்க குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். எப்பவும் போல தான் நம்ம இடியாப்ப மாவை எப்படி பிசைகிறோமோ, கொழுக்கட்டைக்கு எப்படி பிசைகிறோமோ அந்த மாதிரி தான் கொஞ்சம் இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ மாவு இன்னும் வந்து உங்களுக்கு சாஃப்ட் ஆகிடும். இப்போது கையில் எண்ணெய் தடவிட்டு நம்ம அப்படியே ஆஸ் யூஷுவல் எப்பவும் உருட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உருட்ட வேண்டியதுதான். நான் சாமிக்கு அபிஷேகம்லாம் முடிச்சிட்டேன். இனி kozhukkatta தான் நெய்வேத்தியம் தான் லேட் ஆகுது. இப்படியே நம்ம எல்லா கொழுக்கட்டைகளையும் உருட்டிடலாங்க. kozhukkatta வேகிறது கூட ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். இதில் எப்பவும் செய்கிறா போல் பால் kozhukkatta எல்லாம் செய்யலாம். நம்ம உருட்டிட்டு பார்க்கலாம். எப்பவுமே கொழுக்கட்டைக்கு நம்ம உருட்டுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில். அப்போ உங்களுக்கு கரெக்டாக உருட்ட வரும், மாவும் நிறைஞ்சு காணும். எல்லாமே நம்ம உருட்டியாச்சுங்க. உங்களுக்கு மாவு பதம் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். வாயில் போட்டோன்னா வெண்ணெய் மாதிரி இந்த கொழுக்கட்டைகள் வந்து போயிடுங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பல் இல்லாதவங்க, குட்டி பாப்பா, பல் முளைக்கிறக்கூடிய வயசில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இப்போ வந்து நல்லா oats kozhukkatta ரெடியாக எடுத்து ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு உளுத்தப்பருப்பு சேர்த்துட்டேன். தேங்காய் வேணால் சேர்த்துக்கோங்க. நான் கருவேப்பிலை பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சுவாமி நைவேத்தியன்றதால இந்த வெங்காயம்லாம் தாளிக்கக்கூடாது. இப்போ நம்ம எடுத்து வச்ச கொழுக்கட்டைகளை சேர்த்துக்கலாம். சூடு அப்படியே தனியாக பிரிஞ்சிருவாங்க. தேங்காய் துருவல் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம்.
நல்லா ரஃப்பாக கிளறக்கூடாதுங்க. நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி, இந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி கிளறிக்கணும். ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இது. அவ்வளோதான். எங்கள் வீட்டு பிள்ளையாருக்கு அருமையான oats kozhukkatta. கீழே விழுந்தது எப்போவுமே சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடாது. பாருங்கள், ரொம்ப அருமையான oats kozhukkatta ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம விநாயகர் பெருமான் நம்ம எப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்குறோமோ அந்த மாதிரி நம்ம பார்த்து பார்த்து விநாயகர் பெருமானுக்கு செய்யலாங்க. அவருக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். oats kozhukkatta ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சங்கடஹார சதுர்த்தி விநாயகர் பெருமான் பிரசாதம் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வேகிற டைமும் ரொம்ப கம்மி.